பிப்ரவரி இருபத்தி நாலு வரைக்கும் எங்களுக்கு டைம் இருக்கு. சில கூட்டணியின் தலைமை ஏற்கின்ற கட்சிகள் எங்களை அணுகி எங்களோடு பேசி வருகிறார்கள். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை தவிர்த்து விட்டு எந்த ஒரு கூட்டணியும் ஆட்சி அமைக்க முடியாது. சரி, நீ என்ன நினைக்கிறீங்க? யாரு துரோகம் செய்தா செய்த இல்ல, இப்ப உங்களுக்கு தெரியும், நீங்க ஒரு பத்திரிகையாளரா இல்லாம யாரு துரோகி, யாரு ரொம்ப நியாயமான ஆளு, யாரு அப்பாவி அப்படிங்கிறதெல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தெரியும், அம்மாவின் தொண்டர்களுக்கும் தெரியும். அதனால இதையே அரைத்த மாவையே திருப்பி திருப்பி அரைக்க வேணாம். அவர் எல்லாரையும் ஒன்றிணையணும்னு சொன்னதற்காக அவர் நீக்கப்பட்டதால் அவர் மிகவும் மன வருத்தத்தில் என்னிடம் கூட பல முறை சொல்லியிருக்கிறாரு. அவர் ஒரு முடிவெடுத்து தவெகவில் இணைந்திருக்கிறார்.
எங்க சேதாரத்துக்கு மேல கொடுத்தீங்கன்னா உங்க காசை வேஸ்ட் பண்ற மாதிரி தான். லலிதால வாங்குங்க, நிறைய பணம் சேவ் பண்ணுவீங்க.
எங்க கட்சி நிர்வாகி வீட்டு திருமணத்திற்கும் ஒரு புதுமனை புகுவிழா நிகழ்ச்சிக்காக தான் வந்திருக்கு.
இல்ல, அரசியலை பத்தி நீங்க சொல்றீங்க.
அரசியல் பத்தி வேற என்ன நீங்க தான் சொல்லணும். எல்லாம் அப்படியே தான்.
இல்ல, உங்களோட இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தான தேர்தல் இப்ப நெருங்கிட்டு இருக்குது. நீங்க காரசாரமான பேச்சு வந்து உங்களோட வார்த்தை வந்து நிறைய இருக்குது.
ஆமா. ஆ
உங்களோட நோக்கம் திமுகவை வீழ்த்துறதா, எடப்பாடியை வீழ்த்துறதா?
ம் எப்படி? ஏ ஏன் நான் இத்தனை நாள் இங்கே தான் ஆரம்பித்தேன்.
உங்களுடைய
ஆகஸ்ட் இருபத்தி ஏழுலேருந்து நம்ம மலர்வேந்தன் திருமணத்துலேருந்து நீங்கள் என்ன கேட்டுட்டு இருக்கீங்க. இந்த மூணு மாசத்துல நான் சொல்றதை வச்சு என்னுடைய எண்ணம் என்ன என்பது எங்கள் தொண்டர்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் நல்லாவே தெரியும். அதனால அது திரும்ப திரும்ப பேசி
இல்ல, டிசம்பர்ல உங்க முடிவை சொல்றேன்னு சொல்லியிருந்தீங்க.
இந்த இது இது பிப்ரவரி இருபத்தி நாலு வரைக்கும் எங்களுக்கு டைம் இருக்கு. ஏன்னா இன்னும் கூட்டணிகள்லாம் என்னோட சில கூட்டணியின் தலைமை ஏற்கின்ற கட்சிகள் எங்களை அணுகி எங்களோடு பேசி வருகிறார்கள். ஒரு முடிவுக்கு வந்த பிறகு அதை சொல்வதுதான் நன்றாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்ல, விஜய் வந்து தன்னை வந்து முதல்வராக ஏத்துக்கிற அவங்க வந்து என்னோட கூட்டணி வரலாம் அப்படின்னு இருக்காங்க. நீங்க என்ன மாதிரி நிலைப்பாடு?
ம் சரி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை தவிர்த்து விட்டு எந்த ஒரு கூட்டணியும் ஆட்சி அமைக்க முடியாது என்கிற சூழ்நிலை தான் இன்றைக்கு தமிழக அரசியலில் நிலவி வருகிறது. நான் ஏதோ இதை அதீத நம்பிக்கையிலெல்லாம் சொல்லலை. இன்றைக்கு அரசியல் சூழ்நிலை நான்கு முனை போட்டி வருகின்ற பொழுது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிலைப்பாடு உறுதியாக இந்த தேர்தலில் வெற்றியை தீர்மானிக்கும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
இல்ல, ஏற்கனவே பாஜக எடப்பாடி இருக்கிற வாசி நான் பாஜக கூட்டணி போக மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. இப்ப கடைசியில இப்ப ப- இப்ப நய- நயினார் நாகேந்திரன் வந்து நேற்று கூட கருத்து இவங்கெல்லாம் வந்துருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
அது அவருடைய அவர் நண்பன் நயினார் நாகேந்திரன் அவருடைய விருப்பத்தை சொல்றாரு.
அமித்ஷா பார்க்கறதுக்கு
நான் வந்து எங்கள் தொண்டர்கள் நிர்வாகிகள் விருப்பத்தை தான் செயல்படுத்த முடியும்.
ஓபிஎஸ் கூட போய் இருபத்தி மூணாம் தேதி கழகத்தை வந்து மாற்றணும்,
சரி,
எப்படி பாக்குறீங்க?
ஆ அவரு அறிவிப்பு வரட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
இல்ல, என்டிஏ கூட்டணியில வந்து எடப்பாடி பழனிசாமி இருந்தாருன்னா நான் பிஜேபியோட நான் கூட்டணி வந்து இருக்க மாட்டேன்னு தெளிவா சொல்லிட்டு இருக்கேன். ஆனா இப்ப நடந்த செயற்குழு கூட்டத்துல வந்து அவர் பெரும்பாலுமே வந்து அவங்களுக்கு எடப்பாடிக்கு தான் இது பண்ணிருக்காங்க. இப்ப அமித்ஷா இருந்தா பிஜேபி வந்து
யா எந்த எந்த செயற்குழு?
இப்ப நடந்துச்சு அவங்களுக்கு நடந்துச்சு ஏடிஎம்கே ஆமா, அதுல இப்ப வந்து பெரும்பான்மை வந்து அவங்க அவர் தான் வந்து இந்த தேர்ந்தெடுத்திருக்காங்க.
எடப்பாடி திமுக இல்லையா? ஆ சரி
அவர் தாங்கிறத அவர் தன்னோட மெஜாரிட்டியை காட்டியிருக்காரு, பிஜேபி காட்டியிருக்காரு.
சரி
நான் தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் பண்றாரு.
சரி. அது அது பிஜேபிக்கு அவங்களுக்கு உள்ள பிரச்சனை. அது பிஜேபி அதை என்னன்னு பார்க்கணும். நீ எங்களை இதுல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் நான் திரும்பி திரும்பி சொல்றேன், திரும்ப திரும்ப சொல்றேன், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை தவிர்த்து விட்டு எந்த ஒரு கூட்டணியும் ஆட்சி அமைக்க முடியாது. நாங்கள் இடம்பெற போகின்ற கூட்டணி தான் உறுதியாக வெற்றி அடையும். அதுதான் இன்றைக்கு கள நிலவரம்.
திமுக வீழ்த்துறதுக்கு என்ன மாதிரி வியூகம் பண்ணிருக்கு இந்த ரெண்டாயிரத்தி
நாங்கள் இடம்பெற போகின்ற கூட்டணி தான் வெற்றி பெறும்னு நான் சொல்லிட்டேன். அதனால யாரை வீழ்த்து, அதுக்கு அவங்கள வீழ்த்துறதுக்கு இவங்களை வீழ்த்துறதுக்கு எதிரியை வீழ்த்த போறீங்களா இல்ல துரோகத்தை வீழ்த்த போறீங்களான்னு கேட்டா, நாங்கள் இடம்பெற போகின்ற கூட்டணி தான் வெற்றி பெறும் என்று சொல்றதுல இருந்து நீங்க புரிஞ்சுக்கணும். இல்லைன்னா இன்னும் ஒரு ஒன்றரை மாசத்துல புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல உங்க தலைமையில கூட்டணி
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இந்த முறை வெற்றி கூட்டணியில இடம்பெறும்.
இப்போ கேரளால பெரிய பிஜேபி வந்து மிகப்பெரிய அளவுல வந்து திருவனந்தபுரத்துல வந்து மேல இது பண்ணிருக்காங்க. நம்ம பிஜேபி வளர்ச்சி கேரளால வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
நானும் தொலைக்காட்சியில பார்த்தேன். இப்போ ஆளுகிற கம்யூனிஸ்ட் கூட்டணிக்கு எதிராக காங்கிரஸ் கூட்டணி நிறைய மாநகராட்சி மற்றும் அந்த தேர்தலில் வெற்றி பெற்றிருக்காங்க. திருவனந்தபுரம் நகராட்சியில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. இதே முடிவு தேர்தல் அசம்பிளி தேர்தலை எதிரொலிக்குமா என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா பல முறை இங்கே சொல்லுவாங்க, உள்ளாட்சி தேர்தல் என்பது வேறு, சட்டமன்ற பொதுத் தேர்தல் என்பது வேறு, பாராளுமன்ற பொதுத் தேர்தல் என்பது வேறுன்னு சொல்லி அரசியல் வல்லுநர்கள் உங்கள் மாதிரி ஊடகத்தை சேர்ந்தவங்களாம் சொல்லுவீங்க. அதனால் வெயிட் அண்ட் சி.
Thiruparangundram விவகாரத்துல நீதிபதி மாற்றணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது ஒரு சர்ச்சை ஓடிட்டு இருக்கு.
எங்கள் ஹை இதில் இம்பீச்மெண்ட் கொண்டு வர்ற, அதாவது ஒரு எனக்கு தெரிந்தவரை ஒரு நீதியரசர் மீது ஊழல் குற்றச்சாட்டுகள், கரப்ஷன் சார்ஜஸ், அது மாதிரி டிஸ்ப்ரப்போர்ஷனேட் வெல்த், அதே மாதிரி குற்றச்சாட்டுகள் இருந்தால் தான் இம்பீச்மெண்ட் கொண்டு வருவாங்க. இது நீதிமன்ற நீதியரசரின் அவர் சட்டத்தின் அடிப்படையில் அவர் ஒரு முடிவெடுக்கும் பொழுது அதற்கு எதிராக போய் உச்ச நீதிமன்றத்தில் இதை பாராளுமன்றத்தில் எதிர்கட்சி எம்பிக்கள் கொடுத்திருப்பது வந்து அவங்களுக்கு மெஜாரிட்டி இல்லை. அதனால என்ன நோக்கத்தில் அதை கொடுத்துருக்காங்கன்னு எனக்கு தெரியல.
Thiruparangundram விவகாரத்துல உங்களோட நிலைப்பாடு என்ன? அந்த தீர்மானம் ஏற்ற
நான் பலமுறை சொல்லிட்டேன், அரசியலை கடவுளின் பெயராலோ மதத்தின் பெயராலோ ஜாதியின் பெயராலோ நாங்கள் உள்பட எந்த ஒரு அரசியல் கட்சியோ அல்லது அமைப்போ அதை மக்களை பிரிக்கின்ற செயலில் ஈடுபடக்கூடாது. பெரும்பான்மை சிறுபான்மை அப்படியெல்லாம் பார்த்து அமைதி பூங்காவாக சகோதர சகோதரிகளாக தமிழ்நாட்டில் வாழ்ந்து வருகின்ற நம்மிடையே பிரிவினை யாரும் உருவாக்கிவிடக்கூடாது என்பதுதான் எங்களோட வேண்டுகோள்.
இந்த அமமுக தரப்பு போட்டியிடுவதற்கு மனுக்கள் எதை இப்ப வாங்குறீங்க?
ஆ வாங்கிட்டு இருக்கோம். ஆமாம், பத்தாம் தேதியிலேருந்து பதினெட்டு வரைக்கும் வாங்கிட்டு இருக்கோம்.
எவ்வளவு?
இப்போ எஸ்ஏஆர் வந்து நீங்க லாஸ்ட் ரேட்னா எஸ்ஏஆர் வேண்டாம்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்த்துட்டு இருந்தா நீ லாஸ்ட் ரேட் முடியுது. அது
இல்லை, எல்லாம் எல்லாரும் ஃபார்ம்ஸ் எல்லாம் ஃபில் யாரெல்லாம் எதுக்குறாங்களோ அவங்க கூட அவங்க நிர்வாகிகள் தெரு தெருவாக போய் அதை பணியை சரியாக தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எஸ்ஐஆர் வேண்டாம் என்று சொல்வது தவறு. ஏன்னா ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரை பல முறை, எட்டு முறைன்னு நினைக்கிற எஸ்ஐஆர் நடத்தப்பட்டிருக்கிறது. பீ பீகாரில் நடந்ததெல்லாம் நிறைய குற்றச்சாட்டுகள் வந்தது. தமிழ்நாட்டில் யா யாருக்கெல்லாம் வாக்குரிமை இருக்குதோ அது நீக்கப்பட்டு விடக்கூடாது. இறந்தவர்கள் வாக்கு, இரட்டை வாக்குரிமை இதெல்லாம் நீக்கப்பட வேண்டும். ஒரு சரியான வாக்காளர் பட்டியல் தயார்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
தேர்தலை முன்னிறுத்தி பாஜகவோட தலைவர்கள் அடுத்தடுத்து தமிழகம் வர்றதாக ஒரு தகவல் இருக்கு. அது எந்த அளவுக்கு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுமா?
அது நீங்க தான் சொல்லணும். நாங்கள் எப்படி இன்னொரு கட்சி தலைவர்கள் சுற்றுப்பயணம் செய்வது அவர்களது உரிமை. அது எப்பொழுது எனக்கு தெரிஞ்சு எண்பத்தொம்போது தேர்தலில் அம்மா ஜெயணி அணிக்கிறப்ப காங்கிரஸ் சார்பாக ஐயா மூப்பனார் அவர்கள் ராஜீவ்காந்தி அவர்களை பல முறை அழைத்து வந்திருக்கிறார். அதுபோல் தேசிய தலைவர்கள் ஒவ்வொரு தேர்தல்லையும் தமிழ்நாட்டுக்கு அந்த நேரத்தில் அடிக்கடி வந்து போவது கடந்த காலத்திலே நடந்து வருகிறது. எனக்கு தெரிந்த எண்பத்தி ஒன்பதுலேருந்து நடந்து வருகிறது.
எடப்பாடி வந்து ஓபிஎஸ் அணி, அமமுக, சசிகலா இவங்களை எந்த சூழ்நிலையும் நான் வந்து ஆதரிக்க மாட்டேன். ஒண்ணு சேர்ந்தாதான் ஆஹ் ஜெயலலிதா அம்மா ஆட்சி வந்து கொண்டு வர முடியும்னு சொல்லிட்டு ஒன்றுபட்ட அனைவருமே அம்மா ஆட்சி கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நீங்க வந்து பல முறை எல்லா பத்திரிக்கையும் சொல்லியிருக்கீங்க, அறிக்கை கொடுத்துருக்கீங்க. எடப்பாடி வந்து அதை வந்து முடியவே முடியாது, உங்களை எந்த சூழ்நிலையும் நான் துரோகிகளை சேர்க்க மாட்டேன்னு அவரு துறையிலும் ஒண்ணு சொன்னாரு. அவர் நீங்க அவங்க சொல்லியிருப்பீங்க.
சரி, நீங்க என்ன நினைக்கிறீங்க?
யாரு
யாரு துரோகம் செய்தா செய்து இல்ல, இப்ப உங்களுக்கு தெரியும், நீங்க ஒரு பத்திரிகையாளரா இல்லாம ஒரு நடுநிலையோட ஒரு சிட்டிசனா குடிமகனா நீங்க யாரு துரோகம் செய்திருக்கிறார்கள் என்று நீங்க சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
துரோகம் செய்தாரு? சொல்றாங்க
அதுக்கப்புறம் இன்னொரு இது சொல்றேன், நான் வந்து அம்மாவின் தொண்டர்கள் எல்லாம் ஒரு அணியில் இணையன்னு தான் சொல்றேன். ஒன்று ஒரே கட்சியா இணையணும்னு நான் என்றைக்கு சொன்னதில்லை. நீங்க அதை தவறா புரிஞ்சுக்கிறீங்களா? இல்ல அதை என்னிட்ட கேட்கிறப்ப திரும்ப திரும்ப அப்படி கேட்டால் நான் ஏதாவது என்னமா என்னை தாண்டி பதில் வருமானு நினைக்கிறீங்க? அது ஏன்னா நான் சொல்றது எப்பயுமே மனதிலிருந்து நான் உண்மை என்று நினைப்பதை தான் பேசுறதுனால நீங்க எத்தனை வருஷம் கழிச்சு கேட்டாலும் அதான் சொல்லுவேன். நான் ரெண்டாயிரத்தி பதினேழுல நல்லா தீர்க்கமாக யோசித்து தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உருவாக்கப்பட்டது. இந்த இயக்கம் அம்மாவின் கொள்கைகளையும் லட்சியங்களையும் தொடர்ந்து இன்னும் பல நூற்றாண்டுகளுக்கு கொண்டு செல்வதற்கான இயக்கமாக இது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மீண்டும் அம்மாவின் ஆட்சி அமைய வேண்டும் என்றால் அம்மாவின் தொண்டர்கள் அவர்கள் எங்கிருந்தாலும் ஒரு குடையின் கீழ் ஓர் அணியாக திரண்டால்தான் வெற்றி பெற முடியும் என்பது இன்றைக்கு இருக்கிற நிலைமை. அதை தாண்டி அவர்கள் யாரு துரோகி, யாரு ரொம்ப நியாயமான ஆளு, யாரு அப்பாவி அப்படிங்கிறதெல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தெரியும், அம்மாவின் தொண்டர்களுக்கும் தெரியும். அதனால இதையே அரைத்த மாவையே திருப்பி திருப்பி அரைக்க வேணாம். எல்லோருக்கும் இந்த தேர்தல் உரிய பதிலை தமிழ்நாட்டு மக்கள் தருவார்கள்.
இல்ல, செங்கோட்டையன் வந்து வந்து தவெக அதனால கொங்கு மண்டலத்துல வந்து மிகப்பெரிய ஒரு அதிமுகவுக்கு பாதிப்பு ஏற்படுத்திங்கன்னா நிறைய பேர் வந்து வெளியில இருந்து வராங்க. ஏடிஎம்கே இருந்து ஒவ்வொரு கட்சிகள் ஒவ்வொரு கட்சிகள் போயிட்டு இருக்காங்க.
முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் கூப்பிடுறாரு அவரு.
அவங்க கூப்பிடுறாங்க. அவர் சரியான முடிவா
அவர் ஒரு இல்லை இல்லை அவர் ஒரு மூத்த நிர்வாகி. அவர் எல்லாரையும் ஒன்றிணையணும்னு சொன்னதற்காக அவர் நீக்கப்பட்டதால் அவர் மிகவும் மன வருத்தத்தில் என்னிடம் கூட பல முறை சொல்லியிருக்கிறாரு. அவர் ஒரு முடிவெடுத்து தவெகவில் இணைந்திருக்கிறார். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நம்மளா அனுமானங்கள் ஹேசியங்கள்லாம் சொல்றது என்னுடைய பழக்கம் இல்லை. பொறுமையாக பார்ப்போம். ஏன்னா இன்னும் ஏப்ரல் மேல தேர்தல் இருக்கு. மே மாதத்துல பதினஞ்சு தேதிக்கு மேல யாரை ஆட்சியில் அமர்த்த வேண்டும் என்று தமிழ்நாட்டு மக்கள் தீர்க்கமாக முடிவு தருவார்கள்.
உங்களோட யாரையும் எந்த கட்சியாவது கூட்டணி பத்தி பேசிட்டு இருக்காங்க?
நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் ஏற்கனவே சொல்லிட்டேன் நான் ஏற்கனவே இந்த கேள்விக்கு பதில் ஆரம்பிச்ச உடனே சொல்லிட்டேன்.
சங்கி படைகள் வந்தா திமுக எந்த அழிக்க முடியாது, படையே வந்தாலும் அப்படிங்கிற மாதிரி முதல்வர் கருத்தை வெளியிட்டார்.
அது அவர்கள் அவர்களுடைய கருத்து, அதை பற்றி நம்ம என்ன சொல்றது? ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு நிலைப்பாடு இருக்கும், ஒவ்வொரு கூட்டணிக்கும் ஒரு குறிக்கோள் இருக்கும். அதை பற்றி பேசுறாங்க. அதை போய் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அதை பற்றிலாம் கருத்து சொல்ல விரும்பவில்லை. நாங்கள் எங்கள் தேர்தலுக்காக எங்கள் தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் தயார் தயார்படுத்துகின்ற பணியிலே இருக்கோம். நான் டிசம்பர் முப்பத்தி ஒன்றுக்குள்ளார கூட்டணி எல்லாம் முடிவுக்கு வந்துவிடும் நினைச்சேன். அது இன்னும் தள்ளி போகுது. அதனால எனக்கு தெரிந்து தேர்தல் அறிவிப்பு பிப்ரவரி கடைசி வாரத்தில் வரும். எப்பயுமே போன ஆண்டு போன தேர்தல் இருபத்தைந்தாம் தேதி வந்துச்சு. அதனால அம்மா அவர்கள் பிறந்த நாளைக்கு முன்பு உறுதியாக நாங்கள் எங்கள் முடிவு உங்களுக்கு தெரிய வரும்.
இப்போ பிஜேபி வந்து உங்களை என்டிஏ கூட்டணியில வந்து மீண்டும் உங்களை அழைப்பு கொடுத்தா, எடப்பாடி சிஎம் கேண்டிடேட்டா சொல்லிட்டு உங்களை அழைப்பு கொடுத்தா நீங்க செ- செல்லதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இல்லை இல்லை ஹேசியங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேணாம், அனுமானங்களுக்கெல்லாம். நான் வந்து செப்டம்பர் ஒன்று செப்டம்பர் மூன்றாம் தேதி தேசிய ஜனநாயக கூட்டணியிலேருந்து வெளியில வந்துட்டேங்கிறது அதுக்கான காரணத்தை நான் பல முறை சொல்லிட்டேன். திரும்ப திரும்ப அதே பேசி உங்க அதை இல்லை அதை தான் சொல்றேன்.
இல்ல, அரசியல்ல எல்லாமே ஒரு மாற்றம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, அதனால சொல்ல வரேன்.
நாங்கள் எங்கள் நிலைப்பாட்டை தெளிவாக சொல்லிவிட்டோம்.
அதனால நீங்க திரும்ப திரும்ப அதில் கேட்கறதுனால நாங்கள் எந்த முடிவும் எடுக்க முடியாது. இன்னும் காலம் இருக்கிறது. எங்கள் தொண்டர்கள் முடிவு தான் என் முடிவாக இருக்க முடியும். அவங்கள மீறி நான் எந்த முடிவும் எடுக்க முடியாது. எடு எடுத்தாலும் அது சரியாக இருக்காது. ஏன்னா எட்டு ஆண்டுகள் என்னோடு பல பின்னடைவுகளெல்லாம் தாண்டி பயணிக்கின்ற தொண்டர்கள், நிர்வாகிகளின் வார்த்தை தான் எனக்கு முக்கியம்.
எங்க சேதாரத்துக்கு மேல கொடுத்தீங்கன்னா உங்க காசை வேஸ்ட் பண்ற மாதிரி தான். லலிதால வாங்குங்க, நிறைய பணம் சேவ் பண்ணுவீங்க.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.